மாணவர்கள் சிக்கன்னா காலேஜ் மாணவர்கள் வந்து இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை ரொம்ப அருமையா செஞ்சாங்க அவங்களுக்கு என்னோட இந்த பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து கடந்த ஒரு வாரமா வந்து நம்ம தமிழ்நாட்டு அரசு சார்பா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் நடத்திட்டு வரும் அதன் ஒரு பகுதி தான் இது இதன் தொடர்ச்சியாக இப்ப நம்ம எல்லாரும் போக போறோம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில வார்த்தைகள் எல்லாருமே இங்க இருக்கும் இந்த போதைப் பொருட்கள் வந்து இப்போ ஸ்கூல் குழந்தைங்க மத்தியில இருந்து ஆரம்பம் ஆயிடுச்சு இப்ப நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய குடும்ப வன்முறைகளுக்கும் நிறைய கிரைம்ஸ்க்கும் வந்து காரணம் வந்து இந்த போதைப் பொருள் தான் அதனால இந்த இருக்க பெற்றோர்கள் பெற்றோர்களும் சரி குழந்தைங்களும் சரி நம்ம எடுத்துக்கிட்ட உறுதிமொழி போல நம்மளும் இந்த ட்ரக்ஸ்க்கு ஆளாக கூடாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம சுற்றுறதார் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இதை ஆளாகாம தடுக்கணும் இதுக்கு எப்படின்னா நம்ம அவேர்னஸோட இருக்கணும் போதை பொருள் காரணம் அவங்க வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஐசோலேட்டடா இருப்பாங்க மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் அவங்க வந்து தனியாவே இருப்பாங்க அவங்களுக்கு இப்ப முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய அவங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும் இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து அது சொல்லி எடுத்து சொல்லி அந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரலாம் அப்படி இல்லைன்னா எல்லா ஜிஹெச்லயுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிடல்ஸ்லயுமே டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிடல்ஸ்ல டி அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்கு அங்கே கொண்டு போனா இதற்கான சிகிச்சை அளிக்கப்படுகிறது சோ இந்த இன்னைக்கு நம்ம எடுத்து உறுதிமொழி எடுத்துக்கிட்ட மாதிரியே போதை பொருட்கள் நாமும் யூஸ் பண்ணக்கூடாது கூடாது அடுத்தவங்களையும் யூஸ் பண்றதை விடக்கூடாது அப்படிங்கறதுல உறுதியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி மாணவர்கள் சிக்கன்னா காலேஜ் மாணவர்கள் வந்து விழிப்புணர்வு வந்து கடந்த ஒரு வாரமா வந்து நம்ம தமிழக அரசு சார்பா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் நடத்திட்டு வரும் அதன் ஒரு பகுதி தான் இது இதன் தொடர்ச்சியாக இப்ப நம்ம எல்லாரும் ரேலி போக போறோம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில வார்த்தைகள் எல்லாருமே இங்க இருக்கும் இந்த போதை பொருட்கள் வந்து இப்ப ஸ்கூல் குழந்தைங்க மத்தியில இருந்து ஆரம்பம் ஆயிடுச்சு இப்ப நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கோ மாணவர்கள் சிக்கன காலேஜ் மாணவர்கள் வந்து இந்த போதை பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை ரொம்ப அருமையா செஞ்சாங்க அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து கடந்த ஒரு வாரமா வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் நடத்திட்டு வரும் அதன் ஒரு பகுதி தான் இது இதன் தொடர்ச்சியாக இப்ப நம்ம எல்லாரும் ரேலி போக போறோம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில வார்த்தைகள் எல்லாருமே இங்க இருக்கும் இந்த போதைப் பொருட்கள் வந்து இப்போ ஸ்கூல் குழந்தைங்க மத்தியில இருந்து ஆரம்பம் ஆயிடுச்சு இப்ப நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கும் நிறைய குடும்ப வன்முறைகளுக்கும் நிறைய கிரைம்ஸ்க்கும் வந்து காரணம் வந்து இந்த போதைப்பொருள் தான் அதனால இந்த இருக்க பெற்றோர்கள் பெற்றோர்களும் சரி குழந்தைங்களும் சரி நம்ம எடுத்துக்கிட்ட உறுதிமொழி போல நம்மளும் இந்த ட்ரக்ஸ்க்கு ஆளாக கூடாது நம்ம சுத்தி இருக்கிறவங்க நம்ம தார் ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இதை ஆளாகாம தடுக்கணும் இதுக்கு எப்படி இருந்தா நம்ம அவேர்னஸோட இருக்கணும் இந்த போதைப்பொருள் ஆனவங்க வந்து எப்பயுமே வந்து கொஞ்சம் ஐசோலேட்டடா இருப்பாங்க மூட் ஸ்விங்ஸ் இருக்கும் அவங்க வந்து தனியாவே இருப்பாங்க அவங்களுக்கு இப்ப முன்னாடி இருந்ததுக்கும் இப்ப இருக்கிறதுக்கும் நிறைய அவங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும் இது மாதிரி இருந்தாங்க அப்படின்னா ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து அது சொல்லி எடுத்து சொல்லி அந்த பழக்கத்துல இருந்து வெளியே கொண்டு வரலாம் அப்படி இல்லைன்னா எல்லா ஜிஹெச்லயுமே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லயுமே டிஸ்ட்ரிக்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல டீ அடிக்ஷன் சென்டர்ஸ் இருக்கு அங்கே கொண்டு போனா இதற்கான சிகிச்சை அளிக்கப்படுகிறது ஸோ இந்த இன்னைக்கு நம்ம எடுத்து உறுதிமொழி எடுத்துக்கிட்ட மாதிரியே போதைப் பொருட்கள் நாமும் யூஸ் பண்ணக்கூடாது அடுத்தவங்களையும் யூஸ் பண்றதை விடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி மாணவர்கள் சிக்கன காலேஜ் மாணவர்கள் வந்து இந்த போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வை ரொம்ப அருமையா செஞ்சாங்க அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள் இந்த போதை பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு வந்து கடந்த ஒரு வாரமா வந்து நம்ம தமிழ்நாடு அரசு சார்பா எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லயும் நடத்திட்டு வரும் அதன் ஒரு பகுதி தான் இது தொடர்ச்சியாக இப்ப நம்ம எல்லாரும் ரேலி போக போறோம் அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில வார்த்தைகள் எல்லாருமே இங்க இருக்கும் இந்த போதைப் பொருட்கள் வந்து இப்போ ஸ்கூல் குழந்தைங்க மத்தியில இருந்து ஆரம்பம் ஆயிடுச்சு இப்ப நடக்கிற நிறைய பிரச்சனைகளுக்கும்